ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணியிருக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் அதை கேட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப கேரண்டி கொடுக்குது. இந்த கதையை எண்டு வரைக்கும் பார்த்துட்டு அப்படி லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பாக மறக்காமல் இன்னொரு விஷயம் பண்ணணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு சிந்தனைக்குரியதாக கதைகள் இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை va raa என்று அன்போடு அழைக்கப்படுகிற வ. ராமசாமி அவர்கள் எழுதிய வேலைக்காரி அம்மா கண்ணு அப்படிங்கிற சிறுகதை தான் வந்து இந்த வீடியோவில் கேட்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளியான சிறுகதை. இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து வ. ராமசாமி அவர்களுடைய ஒரு கதையை நான் கொடுத்துருக்கேன். அதில் அவருடைய இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல இறந்திருக்காரு. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் அறுபத்தோரு ஆண்டுகள் வந்து அவர் இலக்கிய பணியும் சமூக பணியும் ஆற்றியிருக்காரு. ஸோ அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த வேலைக்காரி அம்மா கதை அம்மா கண்ணு கதையை கேட்டீங்கன்னா யார் வீட்லயாவது வேலைக்காரி இருந்தாங்கன்னா உங்க கண்ணுக்கு அவங்க அம்மா கண்ணு மாதிரி தான் தெரிவாங்க. மறக்கவே முடியாத ஒரு கேரக்டர் வேலைக்காரி அம்மா கண்ணு. ஓகேவா? கதைக்குள்ள போகலாம். பிரபல தமிழ் எழுத்தாளர் வ. ராமசாமி அவர்கள் எழுதிய நூல்கள் தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. அதாவது நேஷனலைஸ்டு பண்ணியிருக்காங்க va raa அவர்கள் எழுதிய நூல்கள். அவர் எழுதிய சிறுகதை வேலைக்காரி அம்மா கண்ணு என்ற இந்த சிறுகதையானது நாட்டுடைமை ஆக்கப்பட்ட வ. ராமசாமி அவர்களின் நூல்களில் ஒன்றாகும். ஆகவே இது பொது காப்புரிமைக்கு கீழே வருகிறது. ஓகேவா? வேலைக்காரி அம்மா கண்ணு சிறுகதை. வார நாட்கள் வாரத்துக்கு ஒரு தரம் திரும்பி திரும்பி வருவதனால் கொஞ்சம் தேய்ந்து போனாலும் போயிருக்கும். சூரியன் சதா உருண்டு கொண்டே இருப்பதனால் சம்பிரதாய பொய், சூரியன் உருளுவதில்லை என்று நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு பக்கம் மூளியாய் போனாலும் போயிருக்கலாம். ஆனால் இரவு பகலாய் சலிக்காமல் முப்பது வருஷ காலமாக எங்கள் வீட்டில் வேலை செய்து வரும் அம்மா கண்ணுவின் உடம்பு ஏன் தேய்ந்து போகவே இல்லை? அம்மா கண்ணுவின் முன்னித்தி பற்கள் இரண்டும் உதட்டுக்கு வெளியே வந்து நீட்டிக்கொண்டிருக்கும். முன் உச்சி மயிரிலேதான் இப்பொழுது கொஞ்சம் நரை கண்டிருக்கிறது. தேகத்தில் அதிகமான சதைப்பற்று கிடையாது. தேகம் குச்சி போல நீண்டிருக்கும். சதைப்பிடிப்பு இல்லாத தேகத்தில் எலும்புகள் பார்ப்பவர்களின் கண்களில் வந்து குத்துவது போல் இருக்கும் என்று சொல்வதுண்டு. அம்மா கண்ணுவை பார்த்தால் அப்படியொன்றும் ஆபத்து ஏற்படுவதில்லை. அம்மா கண்ணு நடுத்தரமான உயரம், கருப்பு நிறம். நாள் ஓய்ந்தாலும் ஓயும் அவளுக்கு வேலையிலிருந்து ஓய்வே கிடையாது. தினம் தினம் புது மாதிரி வேலையா என்ன? அதுவும் இல்லை. செய்ததையே திருப்பி திருப்பி செய்கிற கழுத்தறுப்பு வேலை. அவளுடைய வேலை மூளை வேலையா? இல்லவே இல்லை. அவள் செய்யும் வேலையை யோசித்து செய்ய வேண்டும் என்ற தேவையே கிடையாது.
கடிகாரத்தின் முள் ஓடிக்கொண்டே இருக்கிற மாதிரியான வேலை. அம்மா கண்ணு தேடிய ராசா, அதாவது அவளுடைய புருஷன், கல்யாணம் செய்த ஐந்து வருஷங்களுக்கு பிறகு விட்டு விட்டு எங்கேயோ மாயமாய் போனான். ஆத்தா அம்மா கண்ணு சும்மா கெட, உன் பல்லும் பவிசும் இருப்பதற்கு உன்னை கட்டி காத்துண்டு எம கூப்பிடுற வரைக்கும் இருக்க போறேன் காட்டியும் நான் எவளையாச்சும் இழுத்துக்கிட்டு அக்கரசியமா போக போறேன் என்று அவள் புருஷன் அடிக்கடி சொல்லுவானாம். அவன் எங்கே எவ்வாறு போயிருப்பான் என்பதை ஊகித்துக் கொள்ளுங்கள். கல்யாணம் ஆகவில்லை என்ற குறை நீங்கிற்றே அல்லாமல் அம்மா கண்ணு சொந்த குடும்ப சுகம், சொந்த குடும்ப கவலை ஒன்றுமே அறியாதவள். சென்ற முப்பது வருஷங்களாக நாங்கள்தான் அவளுடைய குடும்பம், நாங்கள்தான் அவளுக்கு குழந்தைகள். எங்கள் வீடுதான் அவள் வீடு. எங்கள் குடும்பத்தின் சுக துக்கம்தான் அவளுடைய சுக துக்கமும். கடைசி ஜாம கோழி கத்தினால் எழுந்திருந்து விடுவாள். காலையில் முதல் காக்கை கத்தினால் போதும் எங்களை எழுப்பி விடுவாள். எங்கள் தாயாரிடம் இதை பற்றி சலுகை சொல்லிக்கொள்ள போனாலும் பலிக்காது. வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ என்று அம்மா கண்ணு சொன்னால் அதற்கு அப்பீலே கிடையாது. வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ? வளருகிற வளர வேண்டிய மனிதர்கள் படுகிடையாக இந்த நாட்டில் இருப்பதை தெரிந்து கொண்டு அதற்கு மாற்று தேடுவது போல அம்மா கண்ணு சொன்னாலா என்ன? உயிர் மலரும் விடியற் காலத்தில் உறங்கல் ஆகாது என்ற அனுபவத்தையா கண்டால்? தூங்கி போன நாளிகை மனிதனுடையதன்று என்ற அபூர்வ உண்மையை தெரிந்து கொண்டாளா அம்மா கண்ணு? எதுவாயிருந்தால் என்ன, வளருகிற குழந்தை படுக்கையில் இருக்கலாமோ? எதிர்வாதமில்லாத பேச்சு. கோழியோடு எழுந்திருக்கிற அம்மா கண்ணு இரவில் கோவில் கடைசி மணி அடித்த பிறகுதான் படுத்துக் கொள்வாள். ஓடிப்போன புருஷன் நடுநிசியில் வந்து கதவை இடிப்பான் என்ற ஆசையோ சந்தேகமோ என்னவோ அவளுக்கு. கதவு இடிக்கிறார் போல சத்தம் கேட்டால் போதும், யாரு யாரு என்று பதறிக்கொண்டு எழுந்திருப்பாள். அம்மா கண்ணு, எலி ஓடுற சத்தம், தகரத்தை கீழே தள்ளிவிட்டது, கதவை ஒருவரும் இடிக்கவில்லை என்று நாங்கள் யாராவது தப்பி தவறி சொன்னால் போதும், நீ ஏன் இன்னும் தூங்கவில்லை என்று கூச்சல் போடு. அம்மா கண்ணு செய்கிற வேலையின் ஜாப்தா தேவையா உங்களுக்கு? ஜாப்தா தயாராய் வைத்திருக்கிறேன். வாசலுக்கு சாணி தெளிப்பாள், வீடு கூட்டுவாள், வீடு மெழுகுவாள், மாடு கறப்பாள், மாட்டுக்காரன் வராவிட்டால் மாடுகளை மேய்த்து கொண்டு வருவாள், பாத்திரங்கள் துலக்குவாள், எங்களுக்கு எண்ணெய் தேய்த்து விடுவாள், எங்கள் துணிமணிகளை அவள்தான் துவைப்பாள். நெல் அறுவடை காலத்தில் களத்துக்கு கங்காணம் செய்ய, அதாவது மேற்பார்வை பார்க்க அவள் போவாள். நெல் புழுக்குவாள், நெல் குத்துவாள், மருந்து அரைப்பாள், குழந்தைகளுக்கு மாத்திரை கரைத்து கொடுப்பாள், எங்கள் பந்துக்கள் வீட்டுக்கு சேதி கொண்டு போவாள்.
அது மட்டுமல்ல, எங்கள் வீட்டிலே அதிகாரம் செய்வாள். எந்த ஸ்திரீயும் தன் புருஷன் இறக்கிற வரையிலும் சுமங்கலி அல்லவா? அம்மா கண்ணு தன் புருஷன் இறந்த சேதி கேட்கிற வரையிலும் சுமங்கலி என்று சொல்லிக் கொள்வதை யார் தடுக்க முடியும்? இதை பற்றி நாங்கள் அவளிடம் கேலி செய்ததுண்டு. நான் கைம்பஞ்சாதி, அதாவது விதவை மாதிரிதான். ஆனா அந்த மாதிரி எண்ணிக்கொண்டால் அது அவங்களுக்கு, அதாவது ஓடிப்போன புருஷனுக்கு பாதகமா அவங்க என் நினப்புனால செத்து போயிட்டாலும் போயிடுவாங்க. அவங்க மகராசனா எங்கேயாவது நல்லா இருக்கட்டும் என்று அவள் பதில் சொல்வதை கேட்பவர்கள் கண்ணீர் விடாமல் இருக்க முடியுமா? எங்கள் வீட்டிலே எங்கள் தாயாருக்கும் தகப்பனாருக்கும் தகராறு ஏற்பட்டால் அதை தீர்த்து வைக்கிற பஞ்சாயத்து பொறுப்பு அம்மா கண்ணுவை சேர்ந்தது. அம்மா சேலை இல்லாமல் பழஞ்சேலையை கட்டிக்கிட்டு எத்தனை காலம் வீடு வீடாய் நுழையிறது? அவங்க வீட்டுல கண்ணாலம் வருது, கிழிஞ்ச சேலையோடு அம்மா போக முடியுமா என்று அம்மா கண்ணு சொன்னால் அதை தகப்பனார் ஏற்காமல் இருக்க முடியும்? நீ மாத்திரம் கிழிந்த சேலை கட்டி கொண்டிருக்கிறாயே, உனக்கு புது சேலை வேண்டாமா என்று நாங்கள் கேட்டால், என் புருஷன் பக்கத்தில் இருக்காங்களா என்ன, நான் புது சேலை கட்டிக்கிட்டு மினுக்கி குலுக்கிக்கிட்டு நடக்க என்பாள் அம்மா கண்ணு. எங்கள் வீட்டு கௌரவம் கிழிந்த துணி வழியாக கூட போகக்கூடாது என்று வைராக்கியத்துடன் பேசும் அம்மா கண்ணுவை என்னதான் செய்யப்படாது? குலதெய்வம், கும்பிடு தெய்வம், வீட்டு தெய்வம் கூட தனது பக்த குடும்பத்தார்களிடம் இவ்வளவு கவலையும் சிரத்தையும் காமிப்பதில்லையே. குலதெய்வம் இருக்கிற இடத்திலே அம்மா கண்ணுவை பிரதிஷ்டம் செய்து கும்பிட்டால் என்ன? பழைய குலதெய்வத்துக்கு கோபம் வந்தால் இன்னொரு இடத்துக்கு போகும், அவ்வளவுதானே. அம்மா அம்மா கண்ணுவுக்கு சாபம் கொடுக்க முடியாது. அவள் சாபம் கொடுத்தாலும் ஒருவேளை பலிக்கலாம். அம்மா கண்ணு ரொம்ப சூட்டிகை. ஒருவரை பார்த்தால் போதும், அவர்களை பற்றி தேவையான அளவு தெரிந்து கொள்ளுவாள். நல்லவங்க பொல்லாதவங்க என்று அவள் தீர்ப்பு சொல்லிவிட்டால் போதுமானது. அவளுடைய முடிவிலே தவறே இருக்க. அவன் பொல்லாத போக்கிரி பய, பார்க்கையிலேயே தெரியுதே என்றால் அது சரியாகத்தான் இருக்கும். அவனிடம் நாங்கள் பழகும்படி விடவே மாட்டாள். அம்மா கண்ணுவுக்கு மனிதர்களை பற்றி கதையே தெரியாது. காக்காய், குருவி, நரி, கழுத இவைகளின் கதைதான் தெரியும். கதையையும் நன்றாக சொல்ல தெரியாது. கதை நன்றா இல்லையே என்றால் உனக்கு அவசரம், உனக்கு கேட்க தெரியல என்பாள் அவள். சொல்ல தெரியாத குற்றம் குறை ஒன்று இருப்பதாகவே அவள் எண்ணியதே கிடையாது. தனக்கு ஒன்றும் இல்லையே என்ற சிந்தனையாவது விசாரமாவது அவளுக்கு இருந்ததில்லை. வெளியூர்களுக்கு போய் நாங்கள் ஊருக்கு திரும்பி வந்தால் வீட்டுக்கு என்ன கொண்டாந்தீங்க என்று கூசாமல் கேட்பாள். எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று அவள் கேட்டதே கிடையாது. வீட்டு பக்தி அபரிமிதமாய் கொண்ட அம்மா கண்ணுவிடமிருந்து நம்மவர்கள் தேச பக்தியை ஏன் கற்றுக்கொள்ளக்கூடாது? மானம் இன்னதென்று நாம் எல்லோருமே அம்மா கண்ணுவிடமிருந்து நன்றாக பாடம் கற்றுக்கொள்ளலாம்.
வ. ராமசாமி அவர்கள் எழுதிய வேலைக்காரி அம்மாக்கண்ணு சிறுகதை முற்றும். இந்த கதை மணிக்கொடி இதழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வெளியான சிறுகதை. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க.